ஆரியல எப்படி இருக்கே நீ பாத்தா இருக்கா இல்ல கிறுக்கு மாதிரி இருக்கா நீ பைத்தியமா இருந்தேனா நான் எப்பவே கொண்டு போய் உன்னை ஏர்வாடில விட்டுப்பேன் தெரியுமா எனக்கு ஏர்வாடலயா ஓ மூஞ்சி முகல பேத்த அத்து தெரிஞ்சுகா என்ன ஓவரா பேசிட்டு இருக்க நீ நான் போனா பாத்து போனா மாதிரி பொறுமையா போயிட்டு போ நடந்துட்டு இருக்க வாயில உதடி பேசிட்டு இருக்க உன்னை நான் இதா தப்பா பேசறேன் தப்பா தான் பேசுற நீ இப்ப எங்க யார் தேவனா கேளு என்ன எத்தனை பேர் ஜாக்கி உட்கார்ந்திருக்காங்க லவ் பண்றங்கற லவ் பண்ணணும்னு சொல்லல கல்யாணம் பண்ணிக்கிறமா ಅಂತ கேட்டேன் லவ்ங்கிறது ஒரு தான் கல்யாணம்ங்கிறது ஒரு தான் எப்படி என்ன பார்த்து கல்யாணம் பண்ண சொல்லலாம் காதல்ங்கிறது தெரியும் அப்படி சொல்றல சரியா பேசுவேன் அதாவது கல்யாணம்ங்கிறது வேற லவ் காதல்ங்கிறது வேற சொல்லிட்டு இருக்க அப்படி காதல்ங்கிறதுனா இடையில அத போய் யாருங்க கேக்குறது என்ன யார் தெரியுமா ரெண்டு ஒண்ணுடா எப்படிமா என்ன ரெண்டு ஒண்ணு ஒண்ணு பெருசா இருக்கு ஒண்ணு சிறுசா இருக்குல்ல பஞ்சாயத்து ஆர் மோரே பாரு பஞ்சாயத்து தலைவர் யார் யாரு எதுக்குமே விளக்கம் தெரியாமையே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பியா நீ என்ன

பண்ணலாம் உன்னை வேற எதுவும் தப்பா கட்டணும் கோத்தவங்க பண்ணிக்கிறானா எங்க கேக்குது சரிதான் ஒத்துக்கிறேங்க வாஸ்தவம் தான் நீங்க கேக்குறது தப்பு இல்ல சொந்தக்கார பண்ணனா இருக்கும் என்ன முன்னமே பாத்துக்கிங்களா சரி நான் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு என் ஊரே தெரியுமா என் பேரே தெரியுமா அது தெரியாது அப்ப எப்படி என்ன பார்த்து நீங்க கேக்குறீங்க எப்படி உங்களுக்கு வாய் வந்துச்சு என்ன பார்த்தா இத கேன சரிக்குமா தெரியதா அப்ப உன்னை கேக்குற அளவுக்கு நீ தகுதி இல்லாத பொம்பள லம்ப அடிச்சிருக்கியா நீ உச்ச முடி முச்ச பர மொகரே அத தெரிஞ்சு தெரிஞ்சு கா அது உன் வாயில வச்சிட்டு போ நான் கிட்ட போட்டு போ நாகரீகமா பேசு யோ நீ அநாகரீகமா பேசிட்டு இருக்க நீ ஏன் கிழிச்சு புடிங்க கிழிச்சு நான் கிழிச்ச கேள்வர நட்டுறோ தெரிஞ்சு உனக்கு இது தெரிஞ்சு பிறந்த நான் போற போற டப்பா ஆன்சர் பண்ண தெரிஞ்சுக்க போடுற உள்ள பாவட புருளன்னு கேட்க மாட்டாங்க நான் குடுற குடுல குடும்பமே குண்டிய நட்டு நிக்கும் தெரிஞ்சுக்க போடுற வக்க சண்டாலி மலை மூத்திரம் சிறுட்டு சிறுட்டுன்னு தள்ளும்படி நான் போற பட்டல பெட்டிகாரருக்கு அண்ட கட்டணும் தெரிஞ்சுக்க எனக்கு போறதுக்கு பெட்டிகாரருக்கு என்ன மயித்துக்கு அண்ட கட்டது அதனோட சப்போர்ட் கேக்குறவரே ஏய் இங்க வா

அப்புறிய <laughs> <sus> <laughs>

யாச்சாம நம்ம மாட்டுத் தண்ணி பக்கல நாளு பண்ணி குட்டி குட்டி குட்டிய கூட படு கட்டிப் பிடிச்சு படுத்து கிடப்பேன் பாத்தனே முந்தானை ஏத்தி பண்ணி குடியே கட்டிப் பிடிச்சு கத்து எவ்வளவு பண்ணி கூட உன்னை பாத்தட்டு ஓடுது தெரியதா இல்ல அப்ப அவளதுக்கு கண்டரா ஓடு ஏன் பண்ணியே நான் என்ன இருக்கேன் அதனால நான்

என்ன காரணம் புரிசா நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும் நம்ம நம்மளிய பாக்கியத்துக்கு நல்லா காவலா இருக்கணும் ஆறு நாங்க சமைச்சு போறோம் மாங்கலிய நல்லா இருக்கிறதுக்காக நான் சமைச்சு ஆமா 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 அடிக்கடி பித்திருக்க பொட்டு பூவுக்காக நீ ருசியா சமைச்சு போறேன்னா அதுல ஒரு ருசிய இருக்கு

ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க பெரிய பெரிய மாநாடு சரி பத்தாயிரம் பேருக்கு சமைக்கணும் அங்க பொம்பளையா மாஸ்டரு ஆம்பளை நாங்க தாண்டி இருப்பான் நீ பொம்பளை நீ எதுக்கு தெரியுமா வருவ காய்கறி நறுக்க குடுக்க வருவே எச்சிகளை எடுக்க குடுக்க வருவ சாம்பார் ஊத்த வருவ பொரி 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 கடலை வைக்க வருவ பொரிகளை வைக்க வருவ இதுக்கு தாண்டி வைப்பேன் எங்க நாங்க அந்த வேளை பாக்காட்டி நீங்க மாஸ்டர் மட்டும் இருந்து ஒண்ணு பாணிய புடுங்க முடியாதுங்க இல்ல அங்க அங்க மானாடு நாங்க நரிக்கு குடுக்கணும் அடி மானாடு கல்யாணத்துல ஒரு நக்கி பரடி இது மாதிரி இருக்கு அது எங்களோட கை பக்குவம் நாங்க வெட்டி கொடுத்ததனால அப்படி டேஸ்டா இருக்கு தெரியுமா உனக்கு யாரு நீ நின்னுகிட்டு கரண்டி போடுதா கெடைவே நாங்க எல்லாம் வெட்டி வெட்டி நாங்க குடுக்குறோம் உனக்கு நீ நீனா பெண்ணா

ரெண்டு சாம்பாரும் ஒரே மாதிரி இருக்குமா வெவ்வேற மாதிரி இருக்குமா ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி இருக்கும் என்ன காரணம் கை பக்குவம் பாலே சூப்பர் இப்படி பேசினா தானே பேச்சு வரும் ரெண்டு பேருக்கும் ஒரே மளிகை கடையில தான் பருப்பு புளி உப்பு மிளகா வாங்குறோம் ரெண்டு பேரும் ஒரே இலக்கில தான் வாங்குறாங்க ரெண்டு சாம்பாரும் ஒரே மாதிரி தான் இருக்கணும் ஆனா நீங்க கேட்டா என்ன சொல்றேன்னா வெவ்வேற மாதிரி இருக்கு என்ன காரணம்னா கை பக்குவம்ன்ற பக்கம் கிடையாது மயிர புடுங்கன பக்கம் கிடையாது இப்படி சொல்லிதான் ஆம்பளை ஆளுக்கு கொள்ள வருஷமா எங்களை புறா நீங்க பெம்பளை ஆளுக்கு புறா ஏமாத்திட்டு இருக்கீங்க ஒரு பெண்ணு சமைக்கும் போது உப்பில இல்ல ருசி மிளகாயில இல்ல ருசி பருப்புல இல்ல ருசி ஒரு கட்டின புருஷனுக்கு ஒரு பொட்டாட்டி சமைச்சானு வெச்சுக்க

நீ என்னத்த செஞ்ச இது எனக்கு என்னத்தை தொங்க தொங்க தொப்பாட்டு போட்டா அம்மா சொல்றதா செய்வானங்க நன்றி கிட்ட சிரிக்கி அடி நேர கிட்ட சிரிக்கி நீ எதை சம்பாதிக்கிறீங்க உனக்கு எவ்வளவு செஞ்சாலும் பத்தாதடி பத்தாதடி அடியே புருஷன் செத்து போனவனத்தை பூளு பூளுனு மூலையில உட்கார்ந்துட்டு அழுதுகிட்டு என் புருஷன் அப்படி எல்லாம் செஞ்சாரு என் புருஷன் இப்படி எல்லாம் செஞ்சாரு அப்படி தான் சொல்லுவ சாகரருக்கு முன்னாடி உயிரோட இருக்கேன் பாரு அப்ப சொல்லு என் புருஷன் நல்லவன் நல்லா செஞ்சிருக்காரு துணிமணி வாங்கி கொடுத்திருக்காரு நகை நட்டு வாங்கி கொடுத்திருக்காருன்னு எவ்வளவு செஞ்சாலும் நன்றி கிட்ட களமா பேசுறேடி பீதி நிச்சிக்கி அந்த எவ்ளோதா சமச்ச நாக்கு ருஸ்கே குட்டால உன்னால என்னடி செய்ய முடியும் நீ என்ன என்னடி செஞ்சா நீ என்கிட்ட கேட்கல நான் உங்களை கேட்க கூடாதா என்ன என்ன கேக்குறே உன்னே இப்ப கேடி நீ என்னது நீ ஒழுங்கா சமைக்க மாட்டற உப்புல அது இல்ல இதெல்லாம் எங்க இழுத்து போட்டு அடிக்கல அடியே வாங்கல அந்த அடியே வாங்கிட்டு புச்சறது சமைச்சு போடல அனே மோன்தசன் என்னப்பா அனே குருஜ முண்டாடிய நாடத்துல போட கூடாது போல இருக்கே அனே மோன்தசன்

इलम